நமது பரம மணவாளனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு கலப்பு மணம், கிராஸ் கல்ச்சரல் மேரேஜஸ். வாசிக்க வேண்டிய பகுதி அப்போஸ்தலர் பதினேழாம் அத்தியாயம் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி எட்டாம் வசனங்கள். அப்பொழுது பவுல் மார்ஸ் மேடையின் நடுவிலே நின்று, அத்தேனரே, எந்த விஷயத்திலும் நீங்கள் மிகுந்த தேவதா பக்தி உள்ளவர்கள் என்று காண்கிறேன். எப்படி என்றால், நான் சுற்றி திரிந்து உங்கள் ஆராதனைக்குரியவைகளை கவனித்து பார்த்த பொழுது அறியப்படாத தேவனுக்கு என்று எழுதியிருக்கிற ஒரு பலிபீடத்தை கண்டேன். நீங்கள் அறியாமல் ஆராதிக்கிற அவரையே நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். உலகத்தையும் அதிலுள்ள யாவற்றையும் உண்டாக்கிய தேவனானவர் வானத்திற்கும் பூமிக்கும் ஆண்டவராய் இருக்கிறபடியால் கைகளினால் கட்டப்பட்ட கோவில்களில் அவர் வாசம் பண்ணுகிறதில்லை. எல்லாருக்கும் ஜீவனையும் சுவாசத்தையும் சகலத்தையும் கொடுக்கிற அவர் தமக்கு யாதொன்று தேவையானது போல் மனிதர் கைகளால் பணிவிடை கொள்ளுகிறதும் இல்லை. மனுஷ ஜாதியான சகல ஜனங்களையும் அவர் ஒரே இரத்தத்தினாலே தோன்ற பண்ணி பூமியின் மீது எங்கும் குடியிருக்க செய்து முன் தீர்மானிக்கப்பட்ட காலங்களையும் அவர்கள் குடியிருப்பின் எல்லைகளையும் குறித்திருக்கிறார். கர்த்தராகிய தம்மை அவர்கள் தடவியாகிலும் கண்டுபிடிக்கத்தக்கதாக தம்மை தேடும்படிக்கு அப்படி செய்தார். அவர் நம்மில் ஒருவருக்கும் தூரமானவர் அல்லவே. ஏனெனில் அவருக்குள் நாம் பிழைக்கிறோம், அசைகிறோம், இருக்கிறோம். அப்படியே உங்கள் புலவர்களிலும் சிலர் நாம் அவருடைய சந்ததியார் என்று சொல்லியிருக்கிறார்கள். இன்றைய மனப்பாட வசனம் கலாத்தியர் மூன்றாம் அத்தியாயம் இருபத்தி எட்டாம் வசனம். யூதர் என்றும் கிரேக்கர் என்றும் இல்லை, அடிமைகள் என்றும் உரிமை குடிமக்கள் என்றும் இல்லை, நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாய் இருக்கிறீர்கள். There is neither Jew nor Greek. There is neither bond nor free, for you are all one in Christ Jesus. இன்று கலப்பு திருமணங்கள் பல நமது இந்திய நாட்டில் நடக்கின்றன. இதை தீவிரமாய் ஆதரிக்கும் பலர் உண்டு. அதே போல் முழுக்க முழுக்க எதிர்க்கும் பழமைவாதிகளும் உண்டு. திருமறையில் இதற்கு பதிலுண்டா என்று நாம் சுருக்கமாக இந்த நாள் தியானத்திலே நாம் கவனிப்போம்.
நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ திருமறை ஒரு போதும் மாற்று கலாச்சார திருமணங்களுக்கு எதிராக பேசுவதில்லை. விசுவாசிகள் அவிசுவாசிகளை மணப்பதை மட்டுமே அது எதிர்க்கிறது. இரண்டு கொரிந்தியர் ஆறாம் அத்தியாயம் பதினான்காம் பதினைந்தாம் வசனங்களிலே விசுவாசிக்கும் அவிசுவாசிக்கும் சம்பந்தமேது, இருளுக்கும் ஒருளு வெளிச்சத்திற்கும் இசைவேது என்று ஆணித்தரமான பல கேள்விகளை சவாலாக பவுல் மக்கள் மீது வீசுகிறதை நாம் காண்கிறோம். ஆனால் ஈசாக்குக்கு கானானியரிடத்தில் பெண் கொள்ள வேண்டாம் என்று ஆபிரகாம் கூறியது மாற்று கலாச்சாரத்திற்கு எதிரான ஒரு தீர்மானம் அல்ல. தன்னை எவ்வித மக்களிடமிருந்து ஆண்டவர் வேறு பிரித்தாரோ அந்த நாட்டிற்கு தனது மகன் திரும்பச் செல்லக்கூடாது என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் ஆபிரகாம் அவ்விதமாக சொன்னார். ஆனால் கலப்பு மணம் செய்த மோசேக்கு எதிராக, நம்ம எல்லாருக்கும் தெரியும், மோசே எத்தியோப்பிய பெண்ணை விவாகம் பண்ணியிருந்தான். அதற்கு எதிராக மீரியாம் பேசிய போது ஆண்டவர் சினங்கொண்டார் என்று பார்க்கிறோம். யோசேப்பின் மனைவியும் ஒரு எபிரேய பெண் அல்ல, அவளுடைய பெயர் ஆஸ்நாத், அது எபிரேயர் அல்லாத ஒரு குலத்தை சேர்ந்தவள். தனிப்பட்ட முறையில் என்னை பொறுத்தவரை கலப்பு திருமணங்களுக்கு நான் எதிரல்ல. அதே வேளையில் அவற்றை அதிகமாய் ஊக்குவிப்பதும் கிடையாது. ஏனெனில் தம்பதியர் ஒரே கலாச்சார பின்னணியிலிருந்து வந்திருந்தாலும் அறிவு, ஆன்மீகம், ஆழ் தத்துவம், knowledge, intellectual compatibility, spiritual compatibility and personality, இப்படி பல வேறுபாடுகளை அவர்கள் சமாளிக்க வேண்டியது இருக்கிறது. கலாச்சாரத்திலும் வேறுபாடு என்றால் அது திருமண வாழ்க்கையில் கூடுதல் அழுத்தமாகத்தான் இருக்கும். யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை என்று வேதம் குறிப்பிடும் பொழுது அது இரட்சிப்பிற்கு முன்பாக தேவனுக்கு முன் இருவரும் சமம் என்பதையே அது குறிப்பிடுகிறது. ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை என்றால் ஆண் பெண்ணாகி விடுவதில்லை, பெண் ஆணாகி விடுவதில்லை. ஆனால் ரட்சிப்பை பொறுத்த அளவிலே ஆணும் பெண்ணும் ஆண்டவருக்கு முன்னால் சமம் என்பதே அங்கு கருத்து. வேறு நாட்டவரை மணமுடிக்கிற சில பழக்கமும் இன்று நம்முடைய நாட்டிலே உண்டு, ஃபாரினர்ஸ். அப்படி மணம் முடித்தால் பிள்ளைகளுக்கு தாங்கள் எதை சேர்ந்தவர்கள் என்று ஒரு குழப்பம் வந்து விடுகிறது. வேற்று மொழியினரை மணமுடித்தால் பொதுவானதொரு மொழியில் தம்பதியர் இருவரும் பேச முடியாததால் நெஞ்சோடு நெஞ்சு பேச முடியாது. ஆகவே இதிலும் சற்று நடைமுறை ஞானத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். மிஷினரி பணித்தளங்களில் புதிய விசுவாசிகளிடையே நாங்கள் கலப்பு மணங்களை ஊக்குவிப்பதில்லை.
அதே போல் இந்து குடும்பங்களிலிருந்து வாலிபர் கிறிஸ்துவிடம் வரும்போது கூடிய மட்டும் அவர்களது குலங்களிலிருந்தே வாழ்க்கை துணைகளை கண்டுபிடிக்க நாம் பெரிதும் உதவ வேண்டும். இல்லையேல் நற்செய்திக்கு தேவையற்ற எதிர்ப்பு உண்டாகும். நற்செய்தி பணியில் சமுதாய சீர்திருத்தம் முக்கியமானதல்ல. It is not social revolution, but social service that is important. சமுதாய சீர்திருத்தம் முக்கியமானதென்றால் பவுல் தனது காலத்தில் இருந்த அடிமை வியாபாரத்திற்கு எதிராக குரல் எழுப்பியிருப்பான். மாறாக அவன் என்ன சொன்னார்? யூதருக்கு யூதனை போலவும் யூதர் அல்லாதவருக்கு யூதர் அல்லாதவனை போலவும் நான் என்னை மாற்றிக்கொண்டேன் என்று சாட்சியிட்டார் அல்லவா? அதுதான் நடைமுறை ஞானம். மற்ற காரியங்களெல்லாம் பெண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் பொருத்தமாய் இருக்குமானால் சாதி வித்தியாசம் என்ற ஒரே காரணத்தினால் பெண்ணையோ மாப்பிள்ளையோ வேண்டாம் என்று சொல்லுவது கடவுளுக்கு பிரியமாயிருக்காது. ஆண்டவரை பார்த்து நான் சில வேளைகளில் இப்படி ஜெபிப்பேன், புறவினத்திலிருந்து எங்களை உமக்கு மணமகளாய் தெரிந்து கொண்ட இயேசுவே உமக்கு நன்றி என்று சொல்லுவேன். யூதரென்றும் கிரேக்கரென்றும் இல்லை, அடிமைகள் என்றும் உரிமை குடிமக்கள் என்றும் இல்லை, நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாயிருக்கிறீர்கள். ஒருவேளை இந்த நாளிலே இந்த தியானத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒரு சில வாலிபர்கள், நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே முக்கியமான ஒரு தீர்மானம் எடுக்கிற ஒரு குறுக்கு வழி சந்தியிலே வந்திருப்பீர்கள். ஆண்டவர் உங்களுக்கு திட்டமாக இந்த நபர்தான் என்று உங்களுடைய உள் மனசாட்சியின் மூலமாகவும் திருவசன பொதுவான தியானத்தின் மூலமாகவும் ஆவியானவருடைய சத்தத்தின் மூலமாகவும் சில சூழ்நிலை சாட்சிகளின் மூலமாகவும் அவர் உங்களுக்கு வெளிப்படுத்தி இருப்பார் என்றால், தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது என்று அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி நிதானமாக ஆண்டவருடைய சமூகத்திலே உங்களுடைய காரியங்களை ஒப்புக்கொடுங்கள். உங்கள் சுய புத்தியின் மேல் சாராமல் கர்த்தர் மேல் சார்ந்திருங்கள். அவர் ஏற்ற வேளையிலே ஏற்ற வகையிலே அழகாக காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உங்கள் சாட்சியும் காத்து கொள்ளப்படும், ஆண்டவருடைய நாமமும் மகிமைப்படும். ஜெபம் பண்ணுவோம். எங்க நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான தியானத்திற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்து புறவினத்தாரிலிருந்து எங்களை தமக்கு மணமகளாக தெரிந்து கொண்டதற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இது எவ்வளோ பெரிய அன்பு ஆண்டவரே.
இந்த நாளிலே இந்த தியான செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற வாலிபர்களுக்காகவும் நங்கையர்களுக்காகவும் அவர்களது பெற்றோர்களுக்காகவும் நான் ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, திருமண காரியத்திலே சரியான ஒரு முடிவை எடுக்காவிட்டால் ஒரு வாழ்க்கையே வீணாகிவிடும் ஆண்டவரே. வாலிபர்களை கர்த்தாவே, வெறும் உணர்ச்சி வசப்பட்டு தீர்மானங்கள் எடுத்து விடாதபடி பரிசுத்த ஆவியானவர் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். நல்ல தீர்மானங்களை எடுத்து நல்ல குடும்பங்களை கட்டி எழுப்பி நல்ல சமுதாயங்களில் உருவாகுவதற்கு அவர்கள் காரணமாயிருக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இதற்கு மூத்தவர்களும் மூப்பர்களும் தலைவர்களும் ஊழியர்களும் இளைஞர்களுக்கும் நங்கையர்களுக்கும் உண்மையாகவே உறுதுணையாயிருக்க நீர் உதவி தாரும். தேவரீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்கிறோம். தொடர்ந்து வாழ்நாள் முழுவதும் தேவரீர் எங்களுக்கு கொடுக்கிற வாழ்க்கை துணையோடு நாங்கள் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த எங்களுக்கு உதவி தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.